அன்பான இனிய உறவுகளே, போஸுக்கு அவங்க பெரியப்பா ராஜாங்கம் ஒரு கோடி ரூபாய் தரேன் கல்யாணத்துக்கு முன்னாடி, அதை வச்சு நீ ஏதோ ஒன்று தொழில் வச்சு முன்னுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆ அப்படின்னு வாயெல்லாம் பல்லு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை வச்சு சும்மா போக வேண்டியதானங்க, சும்மா போகிறவளை தூக்கி வேட்டிக்குள்ள விட்டுட்டு குத்துது குடையுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் போய் தமிழ் செல்விக்கிட்ட போய் உரண்டை இழுக்கிறாரு. பார்த்தா சவால் விடுறாரு. ப்ரொமோவில் பார்த்துருப்போம். இங்கே பார், நான் ஒரு கோடி ரூபாய், இது மட்டும் இல்லை, இன்னும் அந்த சொத்து பூராத்துக்கு நான் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி பேச, ம் நீ நினச்சிட்டு இருக்கியா அந்த பணம் உன் கைக்கு வர விடாமல் பண்ணுறது தான் என்னோட வேலை, பக்கிரியா அப்படின்னு சவால் விடுறாங்க. பக்கரமா பக்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. பார்க்குறாரு இவர் போஸு, சும்மா நடந்தவளை சொரிஞ்சு விட்டுட்டோமோ, ம் பார்க்கலாம், இவெல்லாம் என்ன பண்ண போறா, கொள்ள கத்திரிக்காய், இவன் என்னமோ ஒசர மாதிரி ஆ ஒன்று அவங்க ஆத்தாக்காரி இப்படி தான் சொல்லுது. அடுத்து தமிழ்ச்செல்வி யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், இவன் ஏன் இப்படி பண்ணுறான், ஏன் பெரியப்பா பெரிய மாமா இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெரியப்பான்னொன்னே தமிழ்ச்செல்விக்கும் பெரியப்பான்னு வந்துருச்சுங்க. அடுத்து மாமா ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டே வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஓய் என்ன அப்படின்னு கேட்க, என்ன அப்படின்னு நிமிர்ந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சேது, இல்லை என்னமோ ஒரு யோசனையில் வர்றியே, தரையில் கால் இல்லாமல் வானத்தை பார்த்த மாதிரி ஏதோ யோசனையில் இருக்கு, என்ன மேடத்துக்கு மகாராணிக்கு என்ன யோசனை அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சும்மா அப்படிங்கிறாங்க. என்ன நீ யோசிக்கிற சொல்லு, ஏதாவது இந்த வீட்டோட நலனாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. நலன் என்ன நலனு, எல்லாம் அந்த மலரை காப்பாற்ற நான் நினச்சிட்டு இருக்கேன், என்ன மலருக்கு என்ன, அது நல்லா தானே இருக்கு, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு போகிறாங்க. மலரை பற்றி இவ ஏன் யோசிக்கிறா? அப்போது மலர் வந்து சோகமாகவும் இருக்குது, போஸுக்கு கல்யாணங்கவும் இவ சோகமாக இருக்காளா, என்ன பண்ணுறது, மலர் தானே வேணான்னு சொன்னுச்சு அப்படின்னு இவர் நினச்சிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, அம்மா எனக்கு என்னமோ பயமாக இருக்குமா, ஏன்டா அந்த காசை எனக்கு கிடைக்க விடாமல் பண்ணிடுவேன்னு அந்த தமிழ்ச்செல்வி சொல்கிறாமா. அட பாவி, ஏன்டா அப்படி அவ சொன்னா, ஆ நான் இந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொன்ன பலார் பலான்னு ஒரு போடு போடுறாங்க. அம்மா ஏம்மா என்ன அடிக்கிற அவ சொன்னதுக்கு, ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா, அவளே அவ பாட்டுக்கு தானே அவள் வேலையை பார்த்துட்டு இருக்கா, அவளை போய் தூங்கிக்கிட்டு இருக்கவளை தட்டி எழுப்பி என்ன நீ தள்ளிப்பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நீ சொல்லிட்டு வந்திருக்க, என்னம்மா சொல்ற? ஆமா இப்போ அவ சவால் விட்டுட்டாளா, அவன் நினைச்சா எல்லாத்தையும் சாதிப்பாடா, சொன்னதை தாண்டா அவன் நடத்தி காட்டுவா, போச்சு போச்சு ஒரு கோடி ரூபா போச்சு போச்சு, அதுவும் கைக்கே வரவிடாம பண்ணிடுவேன்னு சொன்னாளா, வந்த பிறகுன்னு சொன்னா கூட எங்கிட்டாவது பாதி அமுக்கியிருக்கலாம், வரவே விடமாட்டேன்னு சொல்லிட்டானா நடந்துருமே நடந்துருமே போச்சே போச்சேன்னு புலம்புது. அம்மா விடுமா, அவ ஒன்றும் செய்ய மாட்டா அப்படிங்கல. ஏய் என்னடா தை உனக்கு பயம் இல்லை? பயம் இருக்கத்தான் செய்யுதுமா, ஆனாலும் வேற என்ன பண்றது அப்படின்னு புலம்ப இதை பார்த்துட்டு இருக்காங்க. ஓ இப்படியா அப்படின்ட்டு ஆத்தாள் மகளும் சாவித்திரியும் தாமரையும் இங்கே வாடி அப்படின்னு தனியாக போய் பேசுதுங்க. அம்மா இதுக்கு ரெண்டு இப்படி புலம்புறத பார்த்தா அப்போ தமிழ்ச்செல்வி கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு தான் வந்திருப்பான் போல இருக்கே இந்த போஸு. பின்ன தமிழ்ச்செல்வி களத்தில் இறங்கிட்டான்னா கண்டிப்பாக அவள் சாதிச்சு தான் காட்டுவா. அம்மா அதுக்காக நம்ம பேசாமல் இருக்கக்கூடாதுமா, அவ அவ ஃபெயிலியர் ஆனாலும் நம்ம பண்ணுற பிளான் சக்ஸஸ் ஆகணும். என்னடி சொல்கிற? ஆமாம்மா நம்ம பேசணும் தான், இவங்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு. இப்போ ஒரு கோடி ரூபாயை மாமா கொடுக்க போறாரு, நமக்கு ஒரு ரூபா கொடுக்குறதுக்கு கணக்கு பார்க்குறாரு. என் கல்யாணத்துக்காக ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு எண்ணி எண்ணி தானே கொடுத்தாரு. ஏண்டி நூறு பவனை தூக்கி கொடுத்தாரே, அதுவே இன்னைக்கு ஒரு கோடி ஆகுமே. பார்த்தா இது ரெண்டும் அதெல்லாம் தமிழ்ச்செல்வி என்ன பண்ணாலும் சரி நம்மளும் அதோட ஏமா அவளோட போய் கூட்டு சேருவோமா? ஏய் கூறு கட்டவளை யாரு இவ, அவெல்லாம் நல்லவ நேர்மையானவ, நம்ம போய் சேர்ந்தோம்னா தேவையில்லைன்னு சொல்லுவா. அப்ப அவ மட்டும் பணம் கிடைக்க விடாம பண்றாளே, அவ எப்படி நல்லவ நேர்மையானவ? ஏய் அவ நேர்மையிலே போயிட்டு தடுப்பாடி. அப்ப நம்ம நம்ம ஏதாவது குறுக்கு சால் பண்ணணும், நம்மளாம் சொன்னா யாரு நம்புவா? இப்ப என்ன பண்ணலாம், நம்ம நேரடியா பொண்ணு வீட்டுக்கே போய் பேசுவோண்டி அப்படிங்கிற போட்டு கொடுத்துட மாட்டாங்களா? அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கடி. கொடுத்தா தான் என்ன வா, நமக்கு என்ன பயம், நாங்க உண்மையை தான் சொன்னோம்னு சொல்லிக்குவோம். இந்த சித்ரா இந்த எவ்வளவு பண்ணுச்சுங்க இந்த ஈஸ்வரியும் சித்ராவும் உன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினது அவ தானடி. இந்த பயம் போஸுக்கும் ஆத்தாவுக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா அவங்க கல்யாணத்தை நிறுத்திட்டோம், நம்ம பிள்ளை கல்யாணத்தை நிறுத்திடுவோம்னு இங்க ஈஸ்வரி புலம்புதான். அதே மாதிரி இதுகள் நினைக்குதுங்க. நேரா பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வாங்க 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 அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. பொண்ணு எங்க, பொண்ணு வெளியில போயிருக்கா சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இல்லை உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு போக வந்தோம். என்ன விஷயம் அப்படிங்கல, அந்த போஸு அப்படிங்கல, ஆ போஸு உங்கள் அண்ணன் பையன் தானே, அண்ணன் பையங்கிறக்காண்டி நான் உண்மையை மறைக்க முடியாது, அவன் நல்லவனே இல்லை. என்னம்மா சொல்கிற, அவன் பேரில் ஒரு சொத்து கூட இல்லை, என்னமோ சொன்னாரே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சும்மா உங்களுக்கு பொண்ணு கொடுக்கணும் நீங்கள் அவங்களுக்கு அப்படிங்கிறக்காண்டி உங்களுக்கு நம்ப வைக்கிறக்காண்டி சொன்னது, மற்றபடி அவன் ஒன்றுமே இல்லை. அவனுக்கு கல்யாணம் ஆன பொண்ணு வீட்டில் தான் இருக்குது. பாவம் அது ஏழை பொண்ணு, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி வெட்டி விட்டாங்க, பாவம் இல்லையா? உங்கள் பொண்ணு வாழ்க்கை மறுபடியும் ரெண்டாம் தடவை ரெண்டாவது வாட்டியும் கெட்டு போயிடக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துல தான் சொல்ல வந்தேன். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். என்னம்மா தாமரை அப்படின்னு மகள்கிட்ட கேட்க, ஆமாம்மா நான் ஒரு பொண்ணு தான், இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு பொண்ணு நல்லா இருக்கணுங்கிறக்காக அவங்க சொல்ல வந்தான், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து என்னங்க இப்படி சொல்லிட்டு போகிறாங்க? ஏய் எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லடி, அவங்க வீட்டு ஆளுங்களே இப்படி சொல்கிறாங்கன்னா அதில் ஏதோ அவங்ககிட்ட வீக்னஸ் இருக்குடி, அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லையேங்க, ஆனால் கல்யாணம் ஆனிச்சுன்னு சொல்கிறது உண்மைதானே, அந்த வீட்டில் இருக்காங்கிறாங்களே, அங்கே ஒரு பொண்ணை கூட பார்த்தனே, அந்த பொண்ணு நல்லா தானே இருக்குது, அவளை எப்படி வேணான்னு இருப்பாங்க, அவள் ஏழடி எப்படி வச்சுக்குவாங்க? ஆ அப்போ ஏழைங்கிற பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணலாமா, ஆ லவ் பண்ணலாமா அப்படி இப்படிங்கிறாங்க. அது ஏதோ முன்னாடியே கெடுத்துட்டேன்னு வேற சொல்லிட்டு போகுதுங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குங்க, நம்ம பொண்ணுக்கு எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லுவா, இந்த பிள்ளை மட்டும் இப்போ கல்யாணம் பண்ண போகிறது ரெண்டாவது தான், ஆனாலும் நம்ம பொண்ணுக்கு இது பிடிக்காம போயிடுச்சுன்னா நம்மளை திட்டிடுவாங்க. நீங்கள் பாரு, நீ இவங்க பேச்செல்லாம் நம்பாத, நீ பேசாமல் விடு, நம்ம வேணா அவங்க வீட்டில் போய் சொல்லி கேட்போமா? ஏய் இவங்க சொல்லிட்டு போனாலும் உண்மைதாண்டி, பொய் இல்லை. அப்படி அப்புறம் தெரிஞ்சிருந்து ஏங்க வேணாங்கிறீங்க? இவங்க சொன்னது என்னமோ உண்மைதான், ஆனால் அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட ஆள் தான் நமக்கு அடக்க உடக்கமாக இருப்பாங்க. காசு பணத்துக்கு ஆசைப்படுறவங்க தான் நம்ம போடுற எலும்பு துண்டுக்கு வாயை கவ்விக்கிட்டு சும்மா கிடக்குங்க. அதை விட்டுட்டு உன் மக இருக்கிற ஆட்டத்துக்கும் அவள் ஆடுற ஆட்டத்துக்கும் இவங்க தான் சரிப்பட்டு வரும், என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறீங்களா? ஆமாடி பேசாம இரு, இதை நம்ம அங்கே போய் சொல்லவே வேணாம். சொல்ல வேணாமா? சொல்ல வேணாம், எதுவுமே பண்ணிக்க வேணாம். அவர் ராஜாங்க அமைச்சரடி, ஏதாவது தம்பி பையனுக்காண்டி செய்வார், அதை வச்சு ஏதாவது முன்னுக்கு வருவார். நம்ம பிள்ளையும் ஒத்த பிள்ளை தானே, எல்லாமே அவங்களுக்கு தானே. அதுக்கப்புறம் அந்த பையனை வீட்டோட வச்சுக்கிறோண்டி, இதுதான் கரெக்டானது. நல்ல நேர்மையாக சொத்து பத்தோடு இருக்கிற ஒரு நல்ல ஒரு ம பையனுக்கு கொடுத்தவனே இவன், நம்ம பிள்ளை அவங்க வீட்டிலே அடிமையாக இருக்கணும் இல்லையா, அங்கேயே போயிடும். இப்போ அவன் நம்ம வீட்டுக்கு அடிமையாக வருவான் எப்படி சூப்பருங்க. அப்போ இதுங்க பண்ணுறது இதுங்க பண்ணுறதுக்கு தகுந்த தகுந்த மாதிரியே பேசிக்குவோம். கல்யாணம் வரக்கிட்டும் வருவோம், கல்யாண நேரத்தில் நாங்கள் தடுத்துடுறோம் நிப்பாட்டிடுறோம் அப்படின்னு இதுகளுக்கு ஏற்ற மாதிரியே பேசிக்குவோம். ஆ அப்புறம் கடைசி நேரம் வரைக்கும் அப்படியே சொல்லிக்கிட்டே வந்தால் தான் இதுக்கு பேசாமல் இருக்குங்க. இல்லாட்டி கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதாவது பண்ணுங்க. ஐயோ சூப்பர் ஐடியாங்க அப்படின்னு இதுங்க ரெண்டும் பேசிக்கிறதுங்க. அடுத்து ஆனால் தமிழ்ச்செல்வி சும்மா விட போகிறாங்க. கல்யாணம் நெருங்கி வருது. ஹே என்ன சும்மா இருக்கிற, காசை தரப்போறாரு பெரியப்பா தெரியுமா, நாளைக்கு இன்னைக்கே தரேன் இருக்காரு, இல்லைன்னா நாளைக்கு தந்துடுவாரு. அடுத்த மறுநாள் கல்யாணம், என்ன பண்ண போற, உனக்கு பணம் கிடைக்காது நீ பாரு அப்படிங்கிறாங்க. தமிழ்ச்செல்வி யோசிக்கிறாங்க, சொல்லிட்டு வந்துட்டோமே என்ன பண்ணுறது, பணத்தை கொடுத்துருவாரோ மாமா அப்படின்னு இருக்கல, மாமாட்ட போய் சொல்லுவோமா இல்லை சேதுட்ட சொல்லுவோமா அப்படிங்கல சேதுக்கிட்டே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்க போஸ் வந்து அப்படிங்கல என்ன சொல்ல வர்ற, இல்லை மலரக்கா பாவம் போஸை நினச்சிட்டு அழுதுகிட்டே கிடக்குறாங்க, இது ஏதாவது பண்ணலாமே அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணணும், அவன் நல்லவனே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. எதை வச்சு சொல்ற, நான் ஒரு உண்மையை சொல்லணும். என்ன, காட்டுக்குள்ள நம்ம போனோம்ல, என் மண்டையில அடிச்சுட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு போயிட்டான், அது வந்து இந்த போஸு தாங்க. என்ன சொல்ற? ஆமா என் மண்டையில இங்க பாருங்க காயத்தை அப்படின்னு காமிக்கிறாங்க. இதையும் நீ இத்தனை நாள் சொல்லலை, நான் சொன்னா மட்டும் நீங்க நம்பவா போறீங்க? என்ன தமிழ் சொல்ற, உண்மையாவா? ஆமா அவன் தான் வந்து அடிச்சுட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு போயிருக்கான். வேற ஆள் அடிச்சிருக்கலாம்ல, வேற ஆள் அடிச்சிருந்தா அவன் கைக்கு எப்படி மருந்து போகும்? அடிச்சவங்க தானே மருந்து எடுத்துட்டு போயிருக்கணும், இல்ல அடிச்சவங்க வேற எதுக்காக வேற ஏதாவது என்ன பண்ணிருக்கலாம்ல அப்படிங்கிற யோசிக்கிறாரு. ஆமா அப்ப அவன் நல்ல பேர் எடுத்துட்டு வந்திருக்கானா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொன்னு நான் சொல்லணும். என்ன, நான் சொன்னா நம்புவீங்களா, சொல்லு அப்படிங்கிறாரு. இல்ல ஆஸ்பத்திரியில மாமா இருந்தார்ல, அப்ப அந்த மாதிரி மாமாவை அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொல்ல வந்தான் பாத்தீங்களா, அதை அப்படியே சொல்றாங்க. அப்படியே கொதிச்சு போறாரு. ஏன் தமிழ் இதை இத்தனை நாள் சொல்லல? பாவங்க அவங்க அம்மா கெஞ்சி அழுதாங்க, அவங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க மாமாவை காப்பாத்துறதுக்கு, அவங்களும் அன்னைக்கு உதவி பண்ணலைன்னா இந்நேரம் மாமாவை ஏதாவது பண்ணிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு தமிழ் செல்வி சொல்ல செம்ம கோவம் வருது. இதை நான் விட மாட்டேன் தமிழ், நான் போய் இன்னைக்கு அவனை, ஐயோ மெதுவா நீங்க அப்பாட்ட போய் பொறுமையா பேசுங்க, அவன் நல்லவனே இல்லைங்க, இன்னும் நிறைய அவன் தப்பு பண்ணியிருக்கான் தெரியுமா, அதெல்லாம் சொன்னா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லு, அவன் இந்த வீட்டில் நான் கார் செட்டில் இருக்கும்போது என்ன அப்படின்னு அந்த நடந்ததை சொல்றாங்க. கையை பிடிச்சி இழுக்க வந்ததை அப்படியே ரத்தம் கொதிக்குது. என்ன என்ன சொல்ற தமிழ், இதெல்லாம் எப்ப நடந்துச்சு, ஏன் சொல்லலை, சொன்னா நீங்க சங்கடப்படி இருந்தா சொல்லலை அப்படிங்கிறாங்க. வேகமா கொதிச்சு போய் வராரு, நான் சும்மா விட மாட்டேன்ட்டு. ஐயோ மாமா பொறுமையா போய் சொல்லுங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. நான் பாத்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வராங்க. பார்த்தா அங்க எல்லாம் அப்படியே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. எனக்கு நிம்மதியா இருக்கு சன்னாசி அப்படின்ட்டு. ஆமாண்ணே என் புள்ள இனியாவது திருந்தி நல்லா இருக்கணும், இந்த காசை நீங்க கொடுக்க போறீங்க, அவன் இனியாவது திருந்தி இருக்கட்டும், இது வரைக்கும் அவன் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல சன்னாசி, உனக்காக உனக்காக அந்த பிள்ளைய நான் மன்னிக்கிறேன், அவன் இனிமேல் நல்லா இருக்கட்டும், இன்னும் நான் என்ன வேணாலும் செய்கிறேன், அவனுக்கு என்ன வேணும், ஒரு தேட்டரை எடுத்துக்கட்டும், ஒரு மாலை எடுத்துக்கட்டும், எதை வேணாலும் எடுத்துக்கட்டும், உனக்காக சன்னாசி இனிமேல் அவன் திருந்தி உனக்கு பிள்ளையா நடந்துக்கிட்டா எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. இந்த கல்யாணம் நல்லா நடந்துச்சுன்னா நான் நிம்மதியா இருப்பேன்ப்பா, இல்லைன்னா இதுவும் நின்று போச்சுன்னா ஏற்கனவே கண்மணி கல்யாணத்துல குழப்பம் வந்துருச்சு, இப்பவும் யாரும் குழப்பம் ஏற்படுத்திடக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் சேது வந்து ஒண்ணுமே சொல்ல முடியல. போஸுக்கு சந்தோஷம் தாங்கல, ஒரு கோடி ரூபா பணம் வரப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி என்ன பண்ணுது, சேதுவை கூப்பிட்டு என்ன சொன்னீங்க, எதுவும் சொன்னீங்களா மாமா கிட்ட?
எங்கே சொல்கிறது அப்படின்னு நடந்ததை சொல்கிறாரு. அப்பா இப்படி சொல்லி நான் என்ன பண்ணுறது? ஐயோ வேணாங்க, அவர் பாவம் எவ்வளோ சந்தோஷமா இருக்காரு, அது சந்தோஷம் நடந்துட்டு போகுது, விடுங்க, அப்படியே நடக்கட்டும், விட்டுருங்க. இனிமேது அந்த பொண்ணை மாமா சொன்ன மாதிரி நல்லா வச்சுக்கிட்டு நல்லபடியாக வாழ்ந்தா சரி, மலரக்காவுக்கு விதி என்னவோ அது நடந்துக்கட்டும் அப்படின்னு தமிழ் சொல்லி சமாதானம் ஆயிக்கிறாங்க தனக்கு தானே. அடுத்து பார்த்தா இனி இந்த இதுவும் போயிடுச்சே அப்படிங்கிற மறுபடியும் வந்து சொறிகிறான். என்ன தமிழ் பத்தியா, எனக்கு மாமா எங்கள் அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பணம் தர போறாரு, அப்படித்தான் நீ தோத்து போற ஊ அப்படிங்கல. அட பாவி, நான் சும்மா இருந்தாலும் ஏன்டா இப்படி சொறியிற அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னடி எல்லாம் கல்யாணம் நடக்க போதா? ஆமாம்மா. அப்போ அந்த மலரோ மலரோட நிலைமை அப்படின்னு கேட்க வசந்தி தாங்க தமிழ் அம்மா ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுறது, நான் என்ன பண்ணுறது, அவங்க விதி விட்டபடி பாவம், ஆனால் அந்த அக்காவோட பாவம் இவங்களை சும்மா யாரையும் விடாது அப்படிங்கிறாங்க. ஏண்டி நீ அந்த வீட்டில் இருந்துட்டு இருக்க, நீ பாட்டுக்கு சபிக்காத. ஆமாம்மா அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா தனியாக தாங்க அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக இவங்க என்ன கார் பஞ்சர் ஆயிடுது, வெளியிலே நிப்பாட்டிட்டு எல்லாரும் இறங்கி வராங்க பொண்ணு வீட்டுக்காரங்க. இந்த பிள்ளை இந்த தமிழ்ச்செல்வி இங்கிட்டு பேசிகிட்டு இருக்கு. நடந்து போயிட்டு இருக்கலே இந்த பிள்ளைக்கு ஃபோனு சிக்னல் கிடைக்கல. அப்படியே பார்த்தா சிக்னல் கிடைக்கலையேன்னு அப்படியே தட்டிக்கிட்டே மெசேஜை பார்த்துக்கிட்டே அப்படியே ஓரமாக அங்கிட்டு வருது. கரெக்டாக தமிழ்ச்செல்வி வசந்திக்கிட்ட பேசிகிட்டு இருக்கு. என்னம்மா பண்ணுறது, இவன் ஒரு போஸ் ஒரு பொறுக்கின்னு நல்லா தெரியுது, என்ன கையை பிடிச்சி இழுத்தான், மலரை கடுப்பமாக்கி கடுத்து க அப்படி ஒரு அவலம் பையன் மாதிரி ஆக்கி நான் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ண வச்சேன், அதுவும் இப்போ கைவிட்டாச்சு. அதுக்கு மாமனார் அதுக்கு எடுத்து கொலை பண்ண பார்த்தான், அதுவே மன்னிச்சாச்சு. ஏன் இப்போ கூட காட்டுக்குள்ள என்னை அடிச்சு போட்டு வந்தான், இன்னும் அவன் என்னென்ன பண்ணலை, அந்த இன்னொருத்தன் எம்எல்ஏ மாஜி எம்எல்ஏ இருக்கானே அவனோட சேர்ந்துக்கிட்டு அவன் ஆளோட கூட்டணி வச்சுட்டு அந்த பொம்பளை பார்த்தா ஐம்பது லட்சம் கேட்டு மாமாவோட ஃபைல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டே கொடுத்தான். இவ்வளவு கேவலமான பொறுக்கித்தனமானவன், அவன் பேர்ல ஒண்ணுமே இல்லை, ஆனாலும் ஒரு பொண்ணை கொடுக்க வாராங்க, நான் வேணான்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா என்ன சொல்றதுனே தெரியல, நம்ம சொன்னா பொறாமையில சொல்றேன்னு சொல்லுவாங்க, அதனாலதான் நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. நீ நமக்கு ஏமா அதை பத்தி இந்த இப்போ கூட ஒரு கோடி ரூபா கொடுத்து தொழில் தொடங்க போறாராம், ஒரு கோடி ரூபாய் என்ன ஒன்பது கோடி ரூபா கொடுத்தாலும் அவன்லாம் திருந்த மாட்டான், பாவம் அந்த பொண்ணு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணோட போகத்தான் போறான், நமக்கு என்ன, நம்ம விடுமா, நடந்தது நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிருதா, தமிழ்ச்செல்வி சொல்லிட்டு போயிருது. இதை பூரா கேட்டுட்டு ஆடி போகுது, அப்படியே வேக வேகமா வந்துட்டு இருக்கு. இங்க பார்த்தா ஆத்தா மக்கா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. எல்லாரோடையும் ஆத்தாலும் அப்பனும் வாங்க வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஈஸ்வரிக்கு முகமெல்லாம் அப்படி சிரிப்பு. இவர் ராஜாங்க என்ன பண்றாரு, ஒரு கோடி ரூபா கொடுக்கறதுக்கு ரெடியா வச்சு இந்தாப்பா போஸ் ஒரு கோடி ரூபா அப்படின்னு சொல்லி கொடுக்க போயில நிறுத்துங்க அப்படின்னு ஒரு குரல். பார்த்தா திரும்பி பாக்குறாங்க பொண்ணு. என்னம்மா ஏமா நிறுத்த சொல்ற, நல்ல நேரம் நடக்கையில என் போஸுக்கு இந்த காசை கொடுத்து சொந்தமா பிசினஸ் பண்ண சொல்ல போறேம்மா, நீ ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, நிறுத்துங்க, அந்த காசை எதுக்காக பிசினஸ் பண்ணணும், என்ன கல்யாணம் பண்றதுக்கு தானே, எனக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மந்தமே இல்லைன்னு ஆக போகுது, என்னம்மா சொல்ற? ஆமா இந்த கல்யாணம் நடக்காது, அப்பா எந்திரிங்க, அம்மா எந்திரிங்க அப்படிங்குது. என்னம்மா சொல்ற, எனக்கு வேணாம், நான் எதுவும் சொல்ல விரும்பல, இந்த போஸு சும்மா வேஸ்ட்டு, வெத்து வேஸ்ட்டு பொறுக்கி, இவன் நல்லவனே இல்லை அப்படிங்கிறாங்க. அம்மா மரியாதை பேசுமா, என்னம்மா இப்படிலாம் பேசுற அப்படின்னு வேகமா எந்திரிக்கிறாரு சன்னாசியும் ராஜாங்கம்மா. இங்க பாருங்க, நான் எல்லாம் சொன்னா நீங்களாம் ஆடி போயிருவீங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்ல போற அப்படிங்கல, ஏற்கனவே கல்யாணம் ஆகி இதே வீட்டில் அந்த பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணை விரும்பி வேற லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கான். ஆனால் நான் கேட்டதுக்கு நான் யாரையுமே லவ் பண்ணேன்னு ஒரு பொய். எனக்கு பொய் சொல்கிற ஆளை கண்டாலே பிடிக்கவே பிடிக்காது. வேற யாரை வேணாலும் மன்னிப்பேன், பொய் சொல்கிற ஆளை நான் மன்னிக்கவே மாட்டேன். இல்லை இல்லைம்மா அப்படின்னு வேகமாக வர்றான் போஸு. அடைச்சி வாய மூடு, நீ எப்பேற்பட்டவன்னு எனக்கு நல்லா தெரியும், இல்லை முழிக்கவே எனக்கு வெக்கமாக இருக்குது, விருப்பமே இல்லை, அப்பா கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க.
உன் மூஞ்சி.
மன்னிச்சிருங்க ஐயா, நான் என்ன ஏன் பண்ண முடியும், என் பொண்ணுக்கு பிடிச்சாதாங்க நான் எதுவுமே இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கேன், நான் வர்றேன் அப்படின்ட்டு போகிறாங்க. பொட்டியை வாங்குங்க வாங்குங்க கொடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. பணத்தை கொடுக்காமலே சன்னாசி வாங்கிக்கிறாரு. அண்ணே இருக்கட்டுண்ணே, அப்புறமா பார்த்துக்கலாம். மாமா அவ அவ போனா என்ன மாமா, இந்த தொழில் தொடங்கட்டும், இவன் தொழில் தொடங்கி முன்னுக்கு வந்தா இது மாதிரி ஆயிரம் பொண்ணு வரும் அப்படிங்கிறாங்க. சன்னாசி உடனே ம் அவனுக்கு காசு கொடுத்து தொழில் பண்ண சொன்னதே கல்யாணம் நடக்க போகுதுங்கிற காத்தான், இனிமே இன்னொரு பொண்ணு வந்தா அப்ப கொடுத்துக்குவாரு, அண்ணே நான் அதை கொண்டு போய் பேங்க்ல போட்டுறேன் அப்படின்னு போறாங்க. அட பாவி, நீலா ஒரு அப்பனா அப்படின்னு போஸ் நினைக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு எல்லாம் கலைஞ்சிடுறாங்க. என்னடா போஸ் பண்ணி தொலைச்ச அப்படின்னு அப்பத்தா கேட்குது. நான் ஒண்ணுமே பண்ணல, எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிச்சு, ஏன் இப்படி சொல்லிட்டு போனான்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு பாக்குறாங்க. சாவித்திரியும் தாமரையும் என்ன நம்ம சொன்னது மாதிரியே நடக்குது போல இருக்கே, அப்ப நம்ம சொன்னதை இப்பதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி போயிட்டு என்ன சாவித்திரி தாமரை, உங்க நீங்க நினைச்ச மாதிரியே கல்யாணத்தை நிறுத்திட்டுன்னு பாக்குறீங்களா? இந்த வேலை நீங்க தானே பார்த்தது. என்னது நாங்க பார்த்தோமா? நீ என்னம்மா நீ இது வரைக்கும் அந்த பொண்ணு நல்லபடியா தான் வந்திருக்கு, அப்படி மாட்டேன்னு சொல்லிட்டு போனா இதுக்கடையில என்ன நடந்துச்சோ, நாங்களா ஒன்றும் பண்ணல அப்படின்ட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா தலையை தொங்க போட்டு அங்கிட்டு இங்கிட்டு போறாங்களா. கரெக்டா நம்ம தலைவி வர்றாங்க. பாக்குறாங்க தமிழ்ச்செல்வி, என்ன பாஸ் என்ன ஆச்சு, பணம் கொடுக்கலையா? அச்சோ உங்களுக்கு வேணா அல்வா பழம் வாங்கிட்டு வரவா, அழுகாதீங்க, அழுதுட்டு இருக்கீங்களா அப்படின்னு பார்க்க அப்படியே பாக்குறாங்க. ஏய் நீ தானே பண்ண. என்னது நான் பண்ணனா? நான் ஒண்ணுமே பண்ணலையே, எனக்கு எதுவுமே தெரியாது, அவங்களா ஏதோ பண்ணிட்டு போயிருக்காங்க, நான் பண்றதா எப்பவே பண்ணிருப்பேன் போட்டா அப்படின்ட்டு போறாங்க. அதுக்கப்புறம் ச்சே அப்ப யாரு பண்ணிருப்பா அப்படின்னே சுத்திக்கிட்டு போறான். இன்னமும் உன்னைய தலையை சுத்த விடுறேன்ல, அதுக்காகத்தான்டா நான் இப்படி சொல்லலை, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னேன், ஆனா எல்லாம் பண்ணது நான் தான்டா, அப்படி தாங்க பண்ணியிருக்கிறாங்க. அட ஆமாங்க, இவங்களுக்கு பஞ்சரை ஏற்படுத்தி நடக்க விட்டு உள்ளுக்குள்ள வந்து இவங்க யதார்த்தமா பேசுற மாதிரி ஃபோன் எடுத்து அவங்க அம்மாட்ட பேசுற மாதிரி எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனா வசந்தி நான் கேட்காமலே ஏண்டி இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு அந்த பக்கம் பேசுறாங்க. ஆனா இந்த பொண்ணு காதுல விழணுங்கிறக்காண்டி தான் நம்ம நம்ம ஆளு பேசியிருக்கு எல்லாமே. இது தெரியாம அவங்க பாட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரியா போறாங்க, மண்டையை பிச்சுக்கிட்டு. நம்ம தலைவர் அப்படியே தலைவி வந்து தூக்கிறாரு. என்ன என்னன்னு பார்த்தா எல்லா வேலையும் நீ பார்த்துட்டியாடி, எல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசுனது வச்சது எல்லாம் அப்படிங்கிறாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு சாரி மாமா என்னை இறக்கி விடுங்க அப்படிங்கிறாங்க. ஏய் நீ எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தலையோட தலையை அப்படியே முட்டிக்கிறாங்க. அதை பார்த்து மலர் பார்க்குறாங்க. என்ன நடந்துச்சு ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு இருக்காங்க. அக்கா எல்லாம் சந்தோஷமான விஷயம் அப்படின்னு கீழே.